நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. இப்போ நம்ம ஒரே குழம்பு தாங்க வைக்கிறோம். இந்த குழம்புல வந்து நிறைய ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்குது. சாதம் வந்து முக்கால்வாசி நேரம் வடிப்பேங்க, சில நேரம் குக்கரில் வச்சு விட்ருவேன். இந்த ஒரு குழம்புக்கு அரைக்கிற மசாலாங்க இப்போ இன்றைக்கி கொண்டக்கடலை, கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டு பூண்டு கொஞ்சம் சின்ன பூண்டு உரித்து போட்டிருக்கேன், அது உங்களுக்கு தெரியாது. வெங்காயம் இதெல்லாம் வதக்கி எல்லாமே மசாலா அரைச்சி போட்டிருக்கிறேன். இந்த ஒரு மசாலாவிலேங்க இப்போ நீங்கள் கொண்டக்கடலை போட்டிருக்கோமா, சில நேரம் வெள்ளை கொண்டக்கடலை போடலாம். அடுத்தது இந்த கொண்டக்கடலைக்கு பதில் என்ன செய்யலாம்னா பச்சை மொச்சை அல்லது காஞ்ச மொச்சையை ஊற வச்சு வேக வச்சு போடுறது, அது ஒரு டேஸ்ட் இருக்கும். அப்புறம் அதோடையே கருவாடு போட்டு வைக்கலாம். இந்த இந்த காம்பினேஷன் இந்த குழம்புலையே காய் மட்டும் அதே முருங்கைக்காய் கத்திரிக்காய் இருக்கட்டும், சில நேரம் வாழைக்காய் கூட போடலாம். இந்த கடலையை மட்டும் மாத்திரை வெள்ளை கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, அடுத்து பச்சை மொச்சை, அடுத்தது காஞ்ச மொச்சை, அடுத்தது பார்த்திங்கன்னா கருவாடு சேர்த்து போடுறது. இந்த காயெல்லாம் போடாமல் மீனை கழுவி போட்டிங்கன்னா மீன் குழம்பு அவ்வளோ ஒரு மசால் வந்து சூப்பராக இருக்குங்க. காம்பினேஷன் ஒரே காம்பினேஷன் மாதிரி இருக்கும். பட் குழம்புக்கு அதை அதை மாற்றும் போது டேஸ்ட்டு ஹைலைட்டாக இருக்கும். இப்போ நான் தோசைக்கல் அடியில் வைப்பேன்னு சொன்னேன் பார்த்தீங்களாங்க அன்றைக்கி, அதை பின்பக்கத்துலேருந்து கையை உள்ளே விட்டு நகர்த்தி காமிச்சேன். இப்போ இப்படி தாங்க ரெண்டு தோசைக்கல்லை ரெண்டு பக்கமும் வச்சுருவேன். இது வந்து ஹீட் ஏறிக்கிட்டே இருக்கிறப்பங்க துரு பிடிக்காதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இந்த ஆயிலும் பிசு பிசுன்னு இருக்காது. ஏன்னா டெய்லி எப்படியுமே நம்ம தோசைக்கல்லுக்கு எப்படியாவது ஒரு நாள் ஒரு நாள்லையோ இல்லை ரெண்டு நாள்லையோ தோசை மாற்றி மாற்றி சுட்டுக்கிட்டே இருக்கும் இல்லையா. அப்போ வந்து நமக்கு க்ளீன் பண்ணுறது தோசைக்கல்லும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா அடியில் வந்து ஹீட் இருக்கிறதால துரு பிடிக்காமல் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.